அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜ் வீடியோ லிஸ்ட்டில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பட்டுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னுடைய விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி ஒரு அற்புதமான பதிவாக ஜோதிடம், மாந்திரிகம், தாந்திரிகம், தந்திரமந்திர சாஸ்திரங்களில் தேடி தேடி புத்தகங்கள் அனைவருக்கும் கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமாக புத்தகமாக என்னுடைய குருநாதர்களுடைய நான் பயிற்சி எடுத்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக குறைந்த குருதட்சணையில் ஒரு புத்தகத்தை வெளியிடுறேன். Part two முஸ்லீம் மாந்திரிக புத்தகம் அப்படிங்கிறது. இந்த இந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் முந்நூற்றி தொண்ணூறு பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு சில ஹைலைட்டான பரிகாரங்கள் சொல்கிறேன். ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, ஜின் அண்டாமல் தடுக்க, அண்டிய ஜின் விலக, துர்மரணம் ஏற்படாமல் இருக்க, பணக்காரராக செல்வாக்கு பெற, தலைமை தாங்கும் தகுதி ஏற்பட, சிறையிலிருந்து நிரபராதிகள் விடுதலை பெற, விளைச்சல்கள் அதிகரிக்க, இது போன்ற இது இதுவும் சேர்த்து இது போன்ற முந்நூற்றி தொண்ணூறு பரிகாரங்கள் இருக்குங்க. மொத்தம் நானூற்றி ஐம்பத்தாறு பக்கங்கள் இருக்குது இந்த புத்தகத்தில். சரிங்களா? ரொம்பவே ஒரு அற்புதமாக இருக்கும். அதனால் அந்த புத்தகத்தை பெற விருப்பப்படுறவங்க தாராளமாக வாங்கிக்கிடலாம். பார்ட் ஒன்றும் தேவைப்படுறவங்க வாங்கிக்கிடலாம். ரெண்டும் சேர்த்து வாங்குபவர்களுக்கு கண்டிப்பாக சலுகைகள் உண்டு. இந்த பார்ட் டூ முஸ்லீம் மாந்திரிகம் புத்தகத்தை வாங்குவதற்கு ஒரு குழு உருவாக்கியிருக்கிறேன், வாட்ஸ்அப் குரூப்பு. அந்த வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். ஸோ அந்த புத்தகத்தை வாங்கணும் அப்படிங்கிற விருப்பம் உடையவங்க மட்டும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி குழுவில் இணைஞ்சிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவல் தான் அந்த பதிவு. இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் செய் மெசேஜ் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளவும். கால் செய்ய வேண்டாம். மெசேஜ் மூலமாக தொடர்பு கொண்டால் இந்த புத்தகத்தை நீங்கள் நான் எப்போனாலும் உங்களுக்கு தயாராக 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 இருக்கிறேன். சரிங்களா? அந்த தகவலை தெரிவித்துக்கிறதுக்கு தான் பதிவு. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.